வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். எல்லோருக்கும் தேவைகள் உண்டு. எல்லோருக்கும் ஒரே விதமான தேவை கிடையாது. தேவைகளின் அளவு மாறுபடும், தேவைகளின் வகையும் மாறுபடும். எல்லோருக்கும் எல்லா தேவைகளும் பூர்த்தி அடைய பெறுவதில்லை. சில தேவைகள் பூர்த்தி அடையும், சில தேவைகள் நிராசையாக போய்விடும். ஆனால் இவருக்கு அனைத்து தேவைகளும் பூர்த்தி அடைய பெறுவார். யார்? ஒரு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திற்குரியவன் பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும், அல்லது அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே பன்னிரெண்டாம் இடம் மீனம், மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே கடகத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும், மேஷம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ரிஷபம் லக்னம் ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே பன்னிரெண்டாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும், அல்லது அந்த செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய மகரத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும், ரிஷபம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே மேஷத்திலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும், அல்லது ஒன்பதாம் இடத்திலே மகரத்திலே செவ்வாய் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே மிதுனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும், அல்லது அந்த சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும், மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது பத்தாம் இடத்திலே சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த புத பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே கன்னியிலே உச்சபலம் பெற்றிருந்தாலும் கடகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே மிதுனத்திலே புதன் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது மூன்றாம் இடத்திலே கன்னியிலே புதன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அவர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த சந்திர பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே ரிஷபத்திலே உச்ச பலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார். சிம்மம் லக்னம் பன்னிரெண்டாம் இடத்திலே கடகத்திலே சந்திரன் ஆட்சி பலம் அல்லது பத்தாம் இடத்திலே ரிஷபத்திலே சந்திரன் உச்சபலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலேயே சிம்மத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த சூரிய பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து எட்டாம் இடமாகிய மேஷத்திலே உச்ச பலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார். சிம்மம் லக்னம் பன்னிரண்டு பன்னிரெண்டிலே சிம்மத்திலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது எட்டாம் இடத்திலே மேஷத்திலே சூரியன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் அந்த ஜாதகர். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அவர் அங்கேயே ஆட்சி பலம் பெறுகின்றார், மேலும் அங்கேயே உச்ச பலம் பெறுகின்றார். ஆகையினாலே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே கன்னியிலே புத பகவான் ஆட்சி உச்சபலம் பெற்று அமர்ந்திருந்தால் துலாம் லக்னத்திற்கு பன்னிரண்டிலே கன்னியிலே புதன் ஆட்சியும் உச்சமும் பலம் பெற்றிருந்தால் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே துலாத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய மீனத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும் விருச்சிகம் லக்னம் பன்னிரண்டில் துலாத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அல்லது ஐந்தாம் இடத்திலே மீனத்திலே சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே த தனுசு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த பன்னிரண்டிலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்திலே மகரத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தனுசு லக்னம் பன்னிரண்டில் விருச்சிகத்திலே செவ்வாய் ஆட்சி பலம் அல்லது இரண்டாம் இடத்திலே மகரத்திலே செவ்வாய் உச்சபலம் பெற்றிருந்தால் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மகரம் லக்னத்திற்கு பன்னிரண்டு தனுசு, தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அங்கேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த குரு பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே கடகத்திலே குரு உச்சபலம் பெற்றிருந்தாலும் மகரம் லக்னம் பன்னிரண்டில் தனுசுவில் குரு ஆட்சி பலம் அல்லது ஏழாம் இடத்திலே கடகத்திலே குரு உச்சபலம் பெற்றிருந்தால் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மகரம், மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அங்கேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே துலாத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும் கும்பம் லக்னம் பன்னிரண்டில் மகரத்தில் சனி ஆட்சி அல்லது ஒன்பதாம் இடத்தில் துலாத்தில் சனி உச்சபலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். அதுபோல அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே பன்னிரெண்டாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதியாக சனி பகவான் அங்கேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த சனி பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து எட்டாம் இடமாகிய துலாத்திலே உச்சபலம் பெற்றிருந்தாலும் மீனம் லக்னம் பன்னிரெண்டில் கும்பத்தில் சனி ஆட்சி அல்லது எட்டாம் இடத்தில் துலாத்தில் சனி உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியானவன் அங்கே பன்னிரெண்டிலே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த கிரகம் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைய பெறுவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். நன்றி, வணக்கம்.